எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆரோக்கியமாக வாழ அப்படிங்கிற தலைப்புல என்ன விஷயம் பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, heartattack, நெஞ்சுவலி. இது வந்து இப்போ சாதாரணமா வரக்கூடிய ஒரு பிரச்சனைகள்ல காய்ச்சல் தலைவலி மாதிரி வரக்கூடிய ஒரு விஷயத்துல இதுவும் ஒண்ணா இருக்கு. யார் யாருக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியே இல்லாம எல்லாருக்குமே வரும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு heartattack. இது எதனால வருது, ஏன் வருது, நம்ம எப்படி வந்து இதை வராம இருக்கிறதுக்கு தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். இதுல முக்கியமா இந்த heartattack வர்றதுக்கு காரணம் நம்மளோட லைஃப் ஸ்டைல். லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலகட்டத்துல எல்லாருமே எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. யாரும் உட்கார்ந்து சாப்பிடுறோமான்னு கேட்டா கிடையாது. ஓட ஓட நடக்க நடக்க சாப்பிட்டுட்டே இருக்கிறோம். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி ஒரு எப்பவுமே வந்து ஒரு குதிரை மாதிரி ஓடிட்டு இருக்க மாதிரியே ஆயிடுச்சு. குழந்தைங்களை ரெடி பண்ணணும், காலையில கிளம்பிச்சுன்னா குழந்தைங்களை ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்புறோம். ஹஸ்பண்டுக்கு ஈக்குவலா இப்போ பெண்களும் வேலை பார்க்குற மாதிரி தான் ஆயிடுச்சு. அதனால எல்லாருமே வந்து ஒரு அறக்க பறக்க வாழ்க்கையிலே நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம அறக்க பறக்க வாழ்ந்தாலும் எதற்காக வாழுறோம்? நம்ம உயிர் இருந்தா, சுவர் இருந்தால் மட்டுமே சித்திரம் வரைய முடியும். அதனால நம்மளுடைய உடல் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நம்ம குடும்பத்துல ஒரு ஆளுக்கு உடல்நலம் பாதிச்சாலும் அது அத்தனை பேரையும் பாதிக்கும். அதனால நம்ம எல்லாருமே பாதுகாப்பா இருக்க வேணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதுல ஃபர்ஸ்ட் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா நம்ம இருக்கணும். என்ன சொல்றீங்க, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா எப்படி இருக்க முடியும்? குழந்தைங்களை படிக்க வைக்கணும், ஃபீஸ் கட்டணும், மருத்துவ செலவு இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, அப்புறம் எப்படி ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்க முடியும்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஆனா இது எல்லாமே நீங்க ஸ்ட்ரெஸ் ஆகுறதுனால குறையுமா? எல்லாமே நடக்கிறது தான் நடக்கும். அதுக்காக நம்ம அப்படி இருக்கணும்னு நான் சொல்ல வரல. நம்மளால முடிந்த அளவுக்கு உழைக்கலாம். நமக்கு மேல வந்து சுமையை ஏத்துனா நம்மளால எவ்வளவு தூக்க முடியுமோ அந்த சுமையை மட்டும்தான் நம்மளால தூக்க முடியும். அதுக்கு மேல ஏத்துனா நம்மளால முடியாது, நம்ம கீழே விழுந்துருவோம். அதனால என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா ஒரு நாளைக்கு எல்லாரும் 6ல இருந்து 7 மணி நேரம் தூங்கியே ஆகணும். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, பெண்கள் முக்கியமா 10 மணி ஆனாலும் அவங்களுக்கு கிச்சன்ல வேலை முடியாது, 11 மணி ஆனாலும் முடியாது, 12 மணி ஆனாலும் முடியாது. அன்னைக்கு வேலை முடிஞ்சிட்டாலும் அடுத்த நாளைக்கு வேலைக்காக அடுத்த நாளைக்கு என்ன சமைக்கணும், அதுக்கு எதை ஊற வைக்கணும், எதுக்கு அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ப்ரீ பிளான்டாவே பண்ற விஷயம்னே நிறைய இருக்கு பெண்களுக்கு. இதனால அவங்களுடைய தூக்கம் வந்து கெடுது. கண்டிப்பா எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னையிலிருந்து 10 மணினா தூங்கணும் அப்படின்ட்டு ஒரு பிளான் வாங்க. கண்டிப்பா அப்பதான் 11 மணிக்காச்சும் போய் தூங்குவீங்க. தூங்குனீங்கன்னா 6 மணில இருந்து 7 மணி நேரம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஆழ்ந்த உறக்கம் இருக்கணும். தூங்க போகும்போது ரூம் எல்லாத்தையும் லைட், நிறைய பேர் வந்து 0 வோல்ட்னு சொல்லிட்டு ஒரு லைட்டை போட்டு வச்சிருக்காங்க. அந்த மாதிரி போட்டு வைக்காதீங்க. டீப் ஸ்லீப் இருக்கணும் உங்களுக்கு. ஆழ்ந்த உறக்கம் இருந்தா மட்டும்தான் நீங்க தூங்கும்போது எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம நீங்க தூங்கணும் அப்படின்னு சொன்னா, இருட்டு அறையில தூங்குனா மட்டும்தான் உங்களுக்கு அந்த தூக்கம் இருக்கும். அது பிடிக்காது எனக்கு, இருட்டு அறையில தூங்க வச்சுன்னா தூக்கமே எனக்கு வராது அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு மாத்திக்கோங்க. நீங்க ஆழ்ந்த உறக்கத்துல இருந்தா மட்டும்தான் உங்களுடைய உடம்பு எல்லாமே வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க.
இல்லைன்னு சொன்னா உங்க மனசும் மூளையும் ஏதாச்சும் வேலை செஞ்சுட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தூங்கினாலும் பகலை முழிச்சிட்டு இருக்க மாதிரியே அவங்களுக்கு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த 6 மணி நேரத்துக்கு 7 மணி நேரம் கண்டிப்பா நீங்க தூங்கியே ஆகணும். காலையில 5 மணிக்கு 6 மணிக்கு நீங்க எழும்புறீங்கன்னா அவ்வளோ நீங்க ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நீங்க ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா நல்லா தூங்கி எழுந்தீங்கனாலே உங்களுக்கு heartattack அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து நீங்க விடுபடலாம்னு சொல்லி கார்டியாலஜிஸ்ட் வந்து சொல்றாரு. அதே மாதிரி நிறைய பேர் நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறாங்க. ஆண்களுக்கு ஈக்குவலா பெண்களும் இப்ப நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறாங்க. அவங்க எல்லாம் எப்படி நைட்டு தூங்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்க என்ன பண்ணுங்கன்னு சொன்னா, நைட் ஷிஃப்ட் போயிட்டு வரீங்களா, வந்த உடனே உங்களுடைய வேலைகளை பாருங்க. பார்த்துட்டு ஒரு 10 மணிக்கா தூங்குறீங்களா, கண்டிப்பா ஒரு 6 மணி நேரம் ரூம்ல ஜன்னல் கர்டன் எல்லாம் பூட்டிட்டு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம் போடுங்க. அந்த ஆழ்ந்த உறக்கம் இருந்தாலே அதுக்கப்புறம் எழும்பி நீங்க மறுபடியும் உங்களோட ரொட்டீனா பாருங்க. நீங்க கண்டிப்பா வந்து நைட் ஷிஃப்ட் பாக்குறவங்க மார்னிங் தூங்குறத ஒரு பழக்கமா வச்சிருப்பீங்க. அதை நீங்க டீப் ஸ்லீப்பா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கும். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஸ்ட்ரெஸ் ஃப்ரீன்னு சொல்லிட்டு அடிக்கடி நான் சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. அந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருந்தா மட்டுமே உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படாம heartattack அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வராம இருக்கும். நம்ம சாதா வாங்கக்கூடிய ஒரு வண்டி, அதாவது 2 வீலர் 4 வீலரையே பார்த்து பார்த்து கவனிப்போம். அது சர்வீஸ் கொடுக்கணும், அதை வந்து தொடச்சி வச்சுக்கணும், எல்லாமே கரெக்டா இருக்கா, டயர்ல காத்து இருக்கா, எல்லாமே இருக்கான்னு செக் பண்ணிட்டே இருப்போம்ல அடிக்கடி. அந்த காசு கொடுத்தா அந்த 2 வீலரோ 4 வீலரோ அதாவது எதாவது ஆச்சுன்னா கூட மறுபடியும் அதே காசை கொடுத்து வாங்கிக்கலாம். அப்படி வாங்கிக்கலாங்கிற ஒரு பொருளுக்கே நம்ம இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது நம்ம உயிர் வந்து எத்தனை கோடி ரூபாய் நீ கொடுத்தாலும் திருப்பி கிடைக்காத ஒரு பொருள். அப்ப நீ அதையும் வந்து ஒழுங்கா பாதுகாக்கணுமா இல்லையா? கண்டிப்பா நல்லா தூங்குங்க. வண்டிக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையில கொஞ்சமாச்சும் நம்ம உடம்பு கொடுங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து தூங்க போகும்போது மொபைலை எடுக்கிறாங்க. மொபைலை எடுத்துட்டு ரீல்ஸ், ஒரு ரீல்ஸுக்குள்ள போனாங்கன்னா அது பாட்டு கை தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கும், அது பாட்டு போயிட்டே இருக்கும், அது ஸ்டாப்பே எண்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்கும். மணி பார்த்தா திடீர்னு 12 இருக்கும். நீங்க 10 மணிக்கு படுக்க போயிருப்பீங்க, ஆனா மணி திடீர்னு 12 இருக்கும். சரி இந்த ஒன்னையும் பார்த்துட்டு படுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு வந்து அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. எப்பவுமே தூங்க போறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி டிவி பார்த்தாலும் சரி, மொபைல் பார்த்தாலும் சரி, தூங்க போறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிருங்க. கண்ணு கொஞ்சம் ஃப்ரீ ஆகட்டும். அந்த அந்த பார்த்தா அந்த மைண்ட் எல்லாமே சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நீங்க போய் தூங்குங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து ஆழ்ந்த உறக்கம் வர எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம. கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணுங்க. நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க. எல்லாருமே ஓடி ஓடி உழைக்கக்கூடியது இந்த வயிற்றுக்காகவும் இந்த உடம்புக்காகவும் தான். இந்த உடம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டா மட்டும்தான் நம்ம நாளைக்கு வேலைக்கு நல்லபடியா போக முடியும், நம்மளுடைய குழந்தைங்களை பார்க்க முடியும், நம்மளுடைய அப்பா அம்மா யார் யாரா இருந்தாலும் சரி நல்லபடியா கவனிச்சுக்க முடியும். அதனால எல்லாருமே ஆரோக்கியமா வாழ்வோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சாதா பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். இது காசு கொடுத்தெல்லாம் வாங்க வேண்டிய பொருட்கள் கிடையாது. நான் சொன்ன விஷயம் எல்லாமே சாதா பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். அதை ஒழுங்கா ஃபாலோ பண்ணணும்னு சொன்னா ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி.